இந்த கவர்னர் பதவியை கொடுத்தது ஆங்கிலேயன். அதுக்கு முன்னாடி இந்தியாவில் மன்னர்கள் இருந்தார்கள். மன்னர் போன பிறகு ஓட்டு முறை வந்திருந்தா கவர்னர் பதவி வந்திருக்காது. ஆங்கிலேயர் கொண்டு வந்து அந்த கவர்னர் பதவி உங்களுக்கு எதுக்கு? பதவி ராஜினாமா பண்ணிருங்க, விட்டுட்டு போயிருங்களேன். இதுக்கு மேல் வேண்டாம் கவர்னர் பதவி, நான் வந்து மத்திய அரசு கிட்ட சொல்லி இந்த பதவி எடுத்துடலான்னு இருக்கேன், நானும் ராஜினாமா பண்றேன்னு ஒரே ஒரு நாள் அப்படி ஒரு சிந்திச்சு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். உங்களோட நோக்கம் என்ன? உங்களால் வந்து தேவையற்ற ஒரு பிரச்சனை வருகிறது. இந்த மாதிரி அறக்குறையா வரலாறு படிச்சுட்டு வந்து கதை அளக்கிறது நிறுத்தணும். இல்லை என்றால் அவருக்கு வந்து வேறு மாதிரி தான் பாடம் சொல்லுவாங்க மக்கள். பழக்கருப்பையா பாணியில் பதில் சொல்லுவோம். ஏதோ வந்து ஆங்கிலேயர்கள் வந்தார்கள், இங்க இருக்கிற பிராமணர்கள் கல்வி கூடங்களை குருகுலங்களை அழித்து விட்டார்கள், யாரும் படிக்க முடியாமல் போய்விட்டது. யார் சொன்னது? ஏதோ வரலாறு சொல்லுங்க. கிறிஸ்துவ மிஷினரிகள் மதத்தை பரப்பத்தான் வந்தார்கள். ஆனால் அவர்கள் ஏற்படுத்திய பள்ளிகள், கல்லூரிகள், இன்னைக்கு வந்து தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்ன சொல்றாங்க, பாளையங்கோட்டை சென்ட் ஜான்சன் சொல்றாங்க. இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் விழா கூப்பிடுறாங்கன்னு சொல்லி வாய்க்கு வந்ததை பேசினால் ஆர் என் ரவிக்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் புகட்டுவார்கள்.